ஓம் சர்க்குருவே சரணம். சிந்தனைக்காக சில வினாடிகள். ஒரு சமையல் அறையில் ஒரு பாம்பு ஒன்று புகுந்துருது. அந்த பாம்பு வெளியே போகிறதுக்கு முயற்சி பண்ணுது. அப்போ ஒரு அருவாமனை மேலே ஏறி போகுது. போகையில் அந்த அருவாமனை ஷார்ப் எட்ஜ் வந்து அந்த பாம்பை கொஞ்சம் கிழிச்சிருது. கிழிச்ச உடனே அந்த பாம்புக்கு பயங்கரமாக வலிக்க ஆரம்பிக்குது. வலிக்க ஆரம்பித்தோடனே அந்த பாம்புக்கு கோபம் வந்துடுது. கோபம் வந்தோடனே நீ என்னையே கிழிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி வேகமாக அந்த அருவாமனையை கொத்துது. கொத்தின உடனேயும் அந்த பாம்புக்கு வந்து இந்த ஷார்ப் எட்ஜு வந்து அந்த பாம்பை கிழிச்சிருது. அது வாய் கிழிஞ்ச உடனேயும் பாம்புக்கு மறுபடியும் கோபம் வருது. மறுபடியும் என்ன நீ கிழிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி மறுபடியும் கொத்துது, மறுபடியும் கிழியுது. இது மாதிரி அது கொத்த கொத்த வலி அதிகமாக அதிகமாக கோபம் அதிகமாயிட்டே போகுது. ஒரு கட்டத்தில் வந்து அந்த பாம்பு கொத்தி கொத்தி பார்த்துட்டு அதுக்கு வலி தாங்க முடியாமல் என்னையே நீ இப்படி பண்ணுறியான்னு சொல்லி வேகமாக அந்த அருவாமனையை சுற்றி அப்படி இறுக்கி பாம்பு கொத்துது. கட்டாயி துண்டு துண்டாக விழுந்து இறந்துருது. அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கதையின் வாயில நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, ஒரு கணவன் மனைவி மேலே கோவப்பட்டாலும் ஒரு மனைவி கணவன் மேலே கோவப்பட்டாலும் எதுக்கு சமமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாம்பு அந்த அருவாமனை மேலே பட்ட கோவத்துக்கு சமமானது தான். நம்ம உறவுகள் மேலே நம்ம எந்த அளவுக்கு கோவத்தை காமிக்கிறோமோ அது அவங்கள பாதிக்குதோ இல்லையோ நிச்சயமாக அது நம்மளை பாதிக்கும். அதனால் யாருக்கு இழப்பு ஏற்படுதுன்னா நமக்கு தான் அந்த இழப்பு ஏற்படும். கோபம் அப்படிங்கிறது ஒரு பேராயுதம். அதை நம்ம கையில் தூக்கிட்டோம்னா அது நம்மளை அழிக்காமல் விடாது. அதனால் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. கோபம் வர நேரத்துக்கு நாம் கோபப்படுறதுனால யார் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சிந்திச்சு பாருங்கள். நிச்சயமாக கோபப்படுறது யாரோ அவங்க தான் பாதிப்புக்குள்ளாவாங்க. அந்த பாதிப்பை நம்ம சமாளிக்கிறதுக்கு, சந்திக்கிறதுக்கு, நமக்கு அதுக்கு மேலே சக்தியை தேடிட்டு இருக்கிறதுக்கு அந்த கோபத்தை படாமல் இருந்துட்டோம்னா நம்ம வாழ்க்கை சுகமாகும். ஓம் சர்க்குருவே சரணம்.